வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி நூத்தி ஆறில் இரண்டு அசுரகாண்டம் நாற்பத்தி இரண்டு சூரன் தளஞ்சை படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் சூரன் தண்டஞ்செய் படலம். மைந்தன் ஏகலும் சூர பன்மாவெனும் வலியோன் உந்து தீவிழி உழையரிற் சிலவரை நோக்கி அந்த நான்முகன் இங்கனம் வருகுவன் அவனை நந்தம் முன்னுறக் கொடுவரு வீரென நவின்றான். எங்கண் உற்றுளான் அயன் எனக் கூவினர் ஏகி பங்கையத்தனை கண்டு நின் கொணர்க எனப் பணித்தான். நங்கள் கொற்றவன் என்றலும் ஒல்லென நடவா அங்கம் ஐந்துடன் அவுணர்கள் மன்னன் முன் அணைந்தான். அணைந்த பூமகன் வைகலே பக்க நாளவற்றால் புணர்ந்த யோகொடு கரணம் மேல் உள்ளன புகல நுணங்கு சிந்தையால் அகிலமும் படைத்துளாய் நொய்தில் தணந்தகை இவர்க்கு உதவுதி என்றனன் தலைவன். என்று தானிவை மொழிதலும் திசைமுகன் இசைந்து வன்றிரற்கரங்கூடுக மற்றிவர்க்கெனலும் ஒன்றோர் மாத்திரை பொழுதின் முன்னவை வளர்ந்துரலும் நன்று நன்று நின் வல்லபம் என்று சூர் நவின்றான். அன்னதன் பின்னர் அசமுகத்து அணங்கினை அரசன் தொல் நகர்க்குளே இருந்திடச் செய்து துன்முகத்தி தன்னை மைந்தனொடு உய்த்தனன் புலோமசைத்தையல் முன்னிருந்துழி காட்டியே வருக என மொழிந்து. உழைத்திர் இந்த பல் சிலதரை நோக்கியே உலகில் தழைத்த செங்கதிர் கடவுளைத் தாரகா கணத்தை எழுச்சி கொண்டொரு கோளினை யாரையும் என்னே அழைத்திராலெனச் சொற்றனன் அவுணர்கட்கரசன். சேடர் பற்பலர் விடை கொடு சேட்புலம் சென்று நேடி அன்னவர் தமையலாம் கொணர்ந்து முன்னிறுவ மூடு கொண்டலில் கரந்த மின்பின் எழுமுறை போல் கேடு கொண்ட தொல் சினவெறி சூரன் உள் கிளர்ந்த.
வியர்க்கும் நெஞ்சினன் கதிர் முதலோர் தமை விழியா அயற்கை இன்றியே வானிடைத் திரியு நீரறியா இயற்கை ஒன்றிலை எங்கை தன் செங்கையை எறிந்தோன் செயற்கை காணுதிர் வரிது நீர் இருந்ததென் சேணில். இளையள் தன் கரம் குறைத்திடும் இமையவன் உயிரை களைதல் செய்திலீர் அல்லதேல் அனையனைக் கட்டித் தளை செய்து இவ்விடை கொணர்ந்திலிர் அல்லதத் தலையில் விளைவ வந்து எமக்கு உரைத்திலீர் நன்று நும் மிகுதி. மரத்திறத்தினால் எங்கை தன் கையை ஓர் வலியோன் குறைத்ததற்கு நீரகத்தரே அல்லது குறிக்கில் புறத்தர் அன்று நம் ஆணையால் இத்தொழில் புரிவீர் முறைத்திறம் கொலோன் உங்களுக்கு இது என மொழிந்தான். நீதியில்லவன் ஈங்கு இவை உரைத்தலும் நிறுவ ஏதும் எங்களை வெகுளலை இங்கு இவள் கரத்தை காதுவான் தனைக் கண்டிலம் இன்று செல்கதியின் மீது சென்ற வெண்விழி என உரைத்தனர் விண்ணோர். துண்டம் ஆகியே இவள் கரம் துணிப்பட்ட செய்கை கண்டிலார்களாம் கதியிடைச் சென்றவாம் கண்கள் அண்ட தம் செயல் அழகிது என்று அனையரையெல்லாம் தண்டல் இல்லதோர் சிறை புரிவித்தனன் தலைவன். தினகரன் முதலினோர் சிறையில் புக்கபின் வினைஞரில் சிலர் தமை விழித்து நீவிர் போய்த் துணை வரு மருத்துவர் தொகையைத் தம் என முனிவொடு தூண்டினன் முடிவு இல் ஆற்றலான். பொற்றரில் ஒரு சிலர் ஒல்லை ஏகியே குற்றமின் மருத்துவர் குழாத்தைக் கூவியே பற்றி முன் உய்த்தலும் பதைக்கும் நெஞ்சினான் தெற்றென ஆங்கு அவர்க்கு இதனைச் செப்புவான். வானிடை மண்ணிடை மாதிரத்திடை மேல் நிகழ் கடலிடை வியன் பிலத்திடை ஊனிடை உயிரிடை ஒழிந்து நின்றிடும் ஏனைய பொருளிடை எங்கும் நிற்றிரால் ஏன் உருகின்ற என் இளையள் கையை ஓர் சேணினன் வாள்கொடு சேதித்திட்டதை காணுதீர் உமக்கு எவர் கரக்கற்பாலினோர் நீள்நகர் குறுகியின் நிலைமை சொற்றிலீர். தரி அலர் சூழ்ச்சியால் தகுவர்க்கு இப்பழி வருவது நன்று என மகிழ்ந்து வைகினீர் பெருமிதம் நன்று எனப் பேசமாறு சொல் உரையற நின்றனர் உலவைப் பண்ணவர். வன்திரளின்றியே மனத்தில் அச்சமாய் நின்றிடு கால்களை நீடு கால்களில் துன்றிய கனைகழல் சூரன் என்பவன் ஒன்று ஒரு சிறைதனில் உய்த்திட்டானரோ. ஈற்றினை இழைத்திட இருக்கும் கால்களை சீற்றமொடு அவுணர்கோன் சிறையில் வீட்டினான். சாற்றிடின் உலகமேல் தவத்தினால் வரும் பேற்றினும் உளது கொல் பெருமைத்தானதே.
திரிதரு மறுத்தரை சிறையில் வைத்தபின் குறை கழல் வினைஞரை கூவி இற்றை ஆண்டு இருது நல்மதி முதல் எல்லையாளரை தருதிரென்று உரைத்தலும் தாழ்ந்து போயினார். ஏவலராயினோர் ஏகி எல்லையின் காவலராகிய கடவுளோர்த்தமை கூவினர் பற்றியே கொடுவந்துய்த்தலும் தேவர்கள் மாற்றலன் சீறிக் கூறுவான். புல்லிய மகபதி புணர்த்த அச்செயல் ஒல்லுவது என்று அதற்கு உள்ளமாகினீர் எல்லிரு மனம் மகிழ்ந்து இருத்திர் என்னொடும் சொல்லிய வந்தலீரியாண்டும் துன்னினீர். நிரந்தரம் நம் பணி நெறியின் நின்று நீர் இருந்ததில் பயன் எவன் இருக்கலாமையால் வரும் தவறு என் சுரர் மருங்கு உற்றீரெனா அரும் தலையிட்டனன் அவர்கள் தம்மையும். தூவலி கழுவிய சூரன் பின் சில ஏவலர் தங்களை விழித்திட்டிப்புவி காவலர் தமையெல்லாம் கடிது வம்மெனக் கூவுதிர் தம்மெனக் கூறித் தூண்டினான். தூண்டலும் அளவை தீர் தூதர் ஓடியே ஈண்டிய காவலர் இனத்தை மாநிலம் தேண்டினர் பற்றியே சென்று வென்றிகொள் ஆண்டகை இறைவனது அவையின் உய்ப்பவே. ஆக்கையில் வியர்ப்புற அச்சம் நான் உயிர் தாக்கு உரநனி உளம் தளரக் கைதொழும் காக்குனர் தொகுதியை காவல் மன்னவன் நோக்கினன் வெகுண்டு இது நுவரல் மேயினான். எளித்து உரலின்றினம் ஏவல் நீங்கியே களித்திடு சசியொடும் கடவுள் வாசவன் ஒளித்தனன் இம்பரின் உம்பர் இல்லை நீர் அளித்தது சாலவும் அழகிதாமரோ. குறித்திடு புரை மனக் கொண்டல் ஊர்பவன் நெறித்திகழ் ஆணையின் நின்ற தூதுவன் மறித்திரு முகனுடை மங்கை தன்கரம் அறுத்து அவன் இருந்தனன் அதுவும் தேர்ந்திலீர். மரங்கிளர் தேரல்வாய் மடுத்து வைகலும் கரங்குரு நிலையராய்க் கலங்கினீர் கொலோ உறங்கினிரே கொலோ ஓம்பலீர் கொலோ பிறங்கு தொல்வளமையால் பித்துற்றீர் கொலோ. ஓயுமென் பகைஞரோடு உறவுற்றீர் கொலோ வாயவர் தங்களுக் கஞ்சினீர் கொலோ சேயிழையாரிடைச் செருக்குற்றீர் கொலோ நீயீர்கள் இருந்ததென் நிலைமை என்னவே. எண்டரும் எந்தை நீ இசைத்த தன்மையில் கொண்டிலம் ஒன்றுமக் குவலை எந்தனை பண்டு தொட்டளிக்குதும் பகைஞர் யாரையும் கண்டிலங் கரந்துரை கதையுங் கேட்டிலம். தாயனும் ஏழகத் தலைகள் துன்முக ஆயிழையொடும் வரல் அதுவும் அன்னர்கை போயதும் தெரிந்திலம் புந்தி கொள்ளுதி மாயமிதாகுமால் மன்ன என்னவே. இடை தருவெருக்கையை மிசைந்து மால் கொளி இப்புடவியை இடை தொறும் போற்றல் செய்திலீர். இடையுறை அன்பையின் இணையதோர் பழி அடைவது மாயையாம் அழகிதே என்றான். ஒலி கெழுமுவரி புத்தேள் உள்ளுரை வடவைச் செந்தி தொலை உழி எழுவதே போல் சூரனுட்சினமீ கொள்ள மலிகதிர் இருள் புக்கென்ன வாளுரீஇ மருங்கே தானைத் தலைவர் நின்றாரை ஏவித் தனித்தனித் தண்டம் செய்வான். சிற்சிலர் தமது நாவைச் செங்கையைச் சேதித்திட்டான். சிற்சிலர் துண்டந்தன்னை செவிகளைக் களைதல் செய்தான். சிற்சிலர் மருமந்தன்னை சிறுபுறத் தொடு கொய்வித்தான். சிற்சிலர் தாளைத் தோளைச் சென்னியைச் சேதிப்பித்தான். எரிதரு கழல் கால் சூரன் இத்திரம் பல்தண்டங்கள் முறையினில் செய்து சீய முழுமணித் தவசில் தீர்ந்து விரல் கெழும் இளையர் செல்ல விடை கொடுத்தயனை நோக்கி மறைமுனி போதி என்ன மற்றவன் இணைய சுற்றான். மன்னவர் மன்ன கேண்மோ வான் கதிர் உடுக்களேனோர் இம்மில மடந்தை வேலை கிரையவர் யாரும் என்றும் உன்னுடைப் பணியில் நிற்பர் உலகிவரின்றியாகா அன்னவர் பிழையுட்கொள்ளேல் அருஞ்சிறை விடுத்து என்றான். குறையிறந்தினைய கூறிக் கோகனதத்தோன் வேண்ட நரையிருந்துலவு தாரோன் நன்றென இசைவு கொள்ளா உரையிருந்திலங்கும் வாழ்க்கை ஒற்றரை நோக்கி நந்தன் சிறையிருந்தோரைத் தம்மின் என்றலும் சென்றங்குய்த்தார். வன்றளை உற்றோர் தம்மை மன்னவர் மன்னன் பாரா என்று நம் பணியில் நிற்றிற் இந்திரனொடு சேர்கல்லேர் சென்றிடு நுங்கள் தொன்மை செய்திடவென்னான் நோர் நன்றிது புரிதும் என்னா நயமொழி புகன்று போனார். போதலும் கமலத்தோர்க்கும் புதல்வர்க்கும் அமைச்சர் யார்க்கும் மேதகு முனிவர் யார்க்கும் வியன்படைத் தலைமையோர்க்கும் போதலை உதவிச் சூரன் உரையுளில் புகுந்தான் முன்செல் ஆதவன் பகைஞன் செய்த செயலினை அறைதலுற்றேன்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.